அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்னைக்கு வந்து டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, திருப்பூர் தேவிமணியின் நேரடி திருமண பதிவு. இந்த இந்த திருமண பதிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா கண்டிப்பாக எனக்கு வந்து என்ன ஜாதி, என்ன குலதெய்வம், எந்த மாவட்டம், பூர்வீகம் என்ன, இருப்பிடம் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் விரிவாக என்னோடய நம்பருக்கு nine five two four zero six double five eight நைனுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இங்கே வந்து என்னென்னா அனைத்து சமுதாய ஜாதகங்களும் இங்கே நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அதிகமாக வந்து எங்கிட்ட பதிவான ஜாதகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாடார் சமுதாய ஜாதகங்கள் பதிவாயிருக்கு. மற்ற சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்கள் எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி இந்த சேனலை அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வரன் பார்த்துட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு உங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ஃபார்வேர்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற ஜாதகங்களும் இங்கே வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நேரடி பதிவு. இங்கே பதிவாகிற ஜாதகத்தை நீங்கள் நேரலையில் உடனுக்குடன் பதிவாகிறத பார்த்துக்கலாம். பேரண்ட்ஸ் வீடியோ அனுப்புறது நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பொருந்திய ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அமைப்பாளராக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து தனித்தனியாக வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேன். நீங்கள் அதில் வந்து இணைஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து என்னென்னா உண்மையாலுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ம எல்லா டீட்டெயில்ஸோட என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.